வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போது வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் பன்னெண்டாம் வகுப்புலேருந்து அதிகபட்சம் எனி டிகிரி முடிச்சவங்க வரையும் விண்ணப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு எல்லாமே எந்த வித தேர்வும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் ஆண் பெண் சொல்லி இரு பாலாருக்கும் விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க குறிப்பிட்ட அட்ரஸ் சென்ட் பண்ணால் மட்டும் போதும். டைரக்ட் இன்டர்வியூக்கு உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பிடுவாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆலுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ ஒட்டிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட் நேமை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேம், அதுக்கப்புறம் உங்கள் ஃபாதர் நேம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வயசு என்ன அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மெயிலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டராக கேட்டிருக்காங்க. அதை டீட்டெயிலாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரீஜன் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினாங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்காஸ்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்சியா எஸ்டியா ஓபிசியா அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதோட சப்காஸ்ட் என்னவோ அதை கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்மனெண்ட் அட்ரஸ், ப்ரெசென்ட் அட்ரஸ் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, இதையும் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் அதிகபட்சமாக என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கொடுத்துருங்க. எந்த வருஷம் முடிச்சிங்க, என்ன போர்டு, என்ன பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணுற போஸ்ட்டில் உங்களுக்கு எதுவும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் பார்த்துருக்கீங்க என்னன்னு சொல்லி இதை டீட்டெயிலாக கொடுத்துருங்க. இல்லைனா விட்டுறலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் உங்கள் டூ வீலர் லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா கொடுங்க, இல்லைனா விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லி அவங்களா கொடுத்துருக்காங்க. உங்கள் Aadhaar card, community certificate, tenth twelfth mark sheet, degree mark sheet, post graduate முடிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட் ஜெராக்ஸு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு எஸ்எஸ்ங்கிறத வந்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃபாக உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு இங்கே பிளேஸு, டேட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷனில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வர இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பில் என்னென்ன போஸ்ட்டில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா consultant, data entry operator, H P health visitor, lab technician சொல்லி பல விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.